பிரியமானவர்களே, இப்போ நம்ம எங்க இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா ஈச்சங்காடு, அதாவது கீழ்கட்டளை டு கோயிலம்பாக்கம் போற வழியில ஈச்சங்காடு. அங்க வந்து INDRA GARDENS, இந்திரா கார்டன்ஸ் சொல்லிட்டு ஒரு கார்டன்ஸ் இருக்குது. எனக்கு கொஞ்ச நாளாவே அங்க இருக்கிற ஓனருக்கு சுவிசேஷம் சொல்ல வேண்டும் என்று எனக்குள்ள ஆவியானவர் ஏவினதுனால இன்னைக்கு அந்த நாளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். INDRA GARDENS பவுண்டர் மைத்ரேயன் அருமையான சகோதரர் பார்த்து இந்த நாளில் நம்ம காஸ்பல் சொல்ல வந்திருக்கிறோம். நம்ம அவரை பார்த்து இன்னைக்கு காஸ்பல் சொல்லலாமா? வாங்க உள்ள போகலாம்.
நான் நந்தியாவட்டை வச்சுட்டு
சார் வணக்கம் sir.
வணக்கம்
God bless you.
Thank you sir.
ஆமாம், ஜீசஸ் லவ் you. ஆண்டவர் உங்களை அதிகமாக நேசிக்கிறார். எனக்கு கொஞ்ச நாளாகவே இந்த இடத்துல நான் உங்கள் கார்டன்ஸில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவேன்.
சரி.
பர்ச்சேஸ் பண்ணும்போது இன்னைக்கு என் மனசுக்குள்ளே உங்களோட பேசணும் அப்படின்னு சொல்லி it's God's planning. அதனால் இன்னைக்கு இந்த இடத்துல நான் வந்திருக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். உங்கள் பேர் சார்?
மைத்ரேயன்.
மைத்ரேயன். சரி, ரொம்ப சந்தோஷம். இங்கே எத்தனை வருஷமா சார் இங்கே கடை வச்சிருக்கிறீங்க?
ஆக்சுவலாக வந்து இந்த இந்திரா கார்டன்ஸ் வந்து கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் ஸ்டார்ட் பண்ணப்பட்டது சார்.
டூ தௌசண்ட் தேர்ட்டீனில்.
டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் ஸ்டார்ட் பண்ணப்பட்டது. நாங்கள் வந்து இங்கே கோவிலம்பாக்கம் ரோஸ் நகருக்குள்ளே வந்து ரொம்ப வருஷமாக இருந்தோம்.
சரி சரி.
அங்கேருந்து கொஞ்சம் மூவ் ஆகி எங்களுக்கு வந்து
ஆ, கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் வச்சுக்கோமா. ம் ஆ
அங்கே அங்கே உள்ள வந்து கோடவுன் மாதிரி ஆக்கிட்டு, ரோஸ் நகருக்குள்ளே அந்த ஸ்டோரை வந்து கோடவுன் மாதிரி ஆக்கிட்டு அங்கே ஸ்டாண்ட்ஸ் மேனுஃபேக்சர்லாம் பண்ணுறபடி பண்ணிவிட்டு இங்கே வந்து மெயின் ரோட் பக்கம் வரணும்னு சொல்லிட்டு இங்கே மூவ் ஆகி வந்திருக்கோம்.
சரி சரி. Okay okay, super super sir.
two thousand தேர்ட்டீன்லேருந்து இந்த ஃபீல்டில் இருக்கும்.
ஃப்ளா அந்த பாட்டம்ஸ்லாம் நிறைய வச்சுருக்கிறீங்க இல்லையா? அந்த மாதிரி நிறைய செடி வைக்கிறது எல்லாமே கல்லா இது?
இது எல்லாமே இது சார் ரொட்டோமோல் பாட்ஸ் இருக்கும், எஃப்ஆர்பி பாட்ஸ், பாலிமர் பாட்ஸ், ஒரு பிளாஸ்டிக் பாட்ஸ் இருக்கும், செராமிக் பாட்ஸ்.
ஓ ஓகே ஓகே ஓகே. இது ஜூ இது காமிம்மா, ஜூம் பண்ணி. இதெல்லாம் வந்து இது கல் மாதிரியே இருக்குல்ல, ஸ்டோன் பின்ஸ் மாதிரியே இருக்குது.
இதெல்லாம் ஸ்டோன் ஃபினிஷ் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து இன்டோர்லேயும் சரி அவுட்டோர்லேயும் சரி லாங் லாஸ்டிங்காக வரக்கூடிய பாட்ஸ் இது.
ஓகே ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம் சார். அந்த உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய காரியத்தை செய்ய விரும்புகிறார், சரிங்களா?
சரி.
மீகா ஏழாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்துல உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். ஒருவேளை இந்த இடத்துல நீங்க என்ன சூழ்நிலை, ஒருவேளை நீங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்கிறது உங்க இருதயத்துக்கும் காட்டுக்கும் மட்டும் தான் தெரியும். பட் ஆண்டவர் சொல்றாரு, உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொல்றாரு. ஒரு புதிய இடத்த, விசாலமான இடத்த உங்களுக்கு ஒரு சொந்தமா கொடுத்து இன்னும் அநேக பேர்களுக்கு நீங்க ஆண்டவர் உங்களை ஓனராக வைப்பார்.
கண்டிப்பாக சார். ம்
சரிங்களா? ரொம்ப சந்தோஷம். இது நான் ஆண்டவருடைய கிருபையினால நம்ம ட்ராக்ஸ் எழுதி நாங்கள் வெளியிட்டது.
சரிங்க.
இது உள்ள ஜீவன் இருக்கு.
Okay
ஆமாம், இது எப்பவுமே ஒரு சாதாரண பேப்பராக நினைக்க வேண்டாம். இதுக்குள்ள ஜீவன் வார்த்தை இருக்குது. கோடி ரூபாய் கொடுத்தாலும் இன்னைக்கு வார்த்தை கிடையாது.
okay brother.
சரிங்களா? ட்ரூவா நோவா?
True brother.
True தானே. இன்னைக்கு கோடி ரூபா கொடுத்தாலும் நல்ல உள்ளங்கள் நல்ல எண்ணங்கள் கிடையாது. பட் உங்களை ரொம்ப அதிகமாக நேசிக்கிறேன். இவ்வளோ தூரம் எங்களுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்தீங்க. நிச்சயம் ஆண்டு உங்கள் பிஸ்னஸ் ஆசீர்வதிப்பார்.
ஏன்னா அதிகமாக நேசிக்கிறது தான். என் சின்ன வயசுலேயே எனக்கு இங்கே சிலுவை போட்டிருக்காரு.
ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
எங்கள் நெத்தியில் ஒரு காயம் ஏற்பட்டது. அந்த சிலுவை உடையில இருக்க நிறைய பேர் என்னை பார்த்து கேட்பாங்க.
ஓ சூப்பர் சூப்பர் சார். பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்க சார்?
பொண்ணு வந்து டுவெல்த்து எக்ஸாம் எழுதியிருக்காங்க.
சரி சரி.
பையன் வந்து நைன்த் எக்ஸாம்.
உண்மையிலே எனக்கு நீங்கள் இந்த வார்த்தை சொல்லும் போது எனக்குள்ள ஒரு ப்ரெசன்டேஷன்ஸு நான் உணர்றேன். அதனால மனுஷன் ஒருவேளை உறவுகள் முகத்தை பார்க்க, இதயத்தை பார்க்க முடியாது, முகத்தை பார்க்கலாம். மைத்ரேயனுக்கு என்ன, அவருக்கு என்ன பிஸ்னஸ் பண்ணுறாரு, எத்தனை எம்ப்ளாயிஸ் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் உங்களுக்குள்ள இருக்கிற பேடனை உங்களுடைய உறவுகளோ பிள்ளைகளோ அறிந்து கொள்ள முடியாது. அதனால ஜீசஸ் லவ் you. நிச்சயமாக சொல்கிறேன், நீங்கள் எவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்துருக்கிறீங்க, உண்மையாகவே உங்களை அதிகமாக நேசிக்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் ஒரு புதிய இடத்த கொடுத்து நிறைய பேருக்கு நீங்கள் வேலை கொடுக்கான் கிருபை செய்வார் சார். இதை படிங்க, உங்கள் ஆண்டு ஆசீர்வதிப்பார்.
கண்டிப்பாக. ஓகே.
பிரியமானவர்களே, அருமையான சகோதரர் இந்த நாளில் மைத்ரேயன் அருமையான சகோதரரை பார்த்து இந்த நாளில் அவங்களுக்கு சுவிசேஷம் சொல்வதற்கு ஆண்டு கிருபை கொடுத்தார். இந்திரா கார்டன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஈச்சங்காடு ஈச்சங்காடு பகுதியில் இந்திரா கார்டன்ஸ் சொல்லிட்டு இங்கே ஒரு மண்டபம் இருக்குல்ல சார், என்ன மண்டபம் அது?
ராணி கல்யாணம், ராணி மஹால்.
ராணி ராணி மஹால்னு சொல்லி இருக்குது. அது பக்கத்திலே இருக்குது இந்திரா கார்டன்ஸ்ன்னு சொல்லிட்டு. அவங்க நிறைய நிறைய அழகழகான கார்டன்ஸ் வச்சிருக்கிறாங்க. பிளான்ட்ஸ் அண்ட் பாட்ஸ் ஷாப் வச்சிருக்கிறாங்க. ஒருவேளை நீங்க புதிதாக வீடு கட்டுறீங்க, இல்லை ஆஃபீஸு அந்த மாதிரி காரியங்களுக்கு நீங்க மொத்தமா அவங்க வந்து பிளான்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. அப்படிதானே சார்? நீங்க பிளான்ட்
ஆமாம், பிளான்ஸ் போட்டு பிளான்ஸ் போட்டு ஆர்கனைஸ் பண்ணி கொடுப்போம், கார்டன் செட்டப் பண்ணி கொடுப்போம்.
எல்லாமே பண்ணி கொடுப்பீங்க. ரொம்ப சந்தோஷம் சார். நீங்க ஏதாட்டும் உங்களுடைய கடையை பத்தி நீங்க லொக்கேஷன் சொல்லணும்னா சொல்லுங்க சார்.
ஆ இங்கே ஈச்சங்காடு சிக்னல், அதாவது Pallavaram to Thoraipakkam two hundred feet radial ரோடில் ஈச்சங்காடு சிக்னல் சிக்னலில் சர்வீஸ் ரோட்டில் எங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இங்கே நியர்பையாக வந்து அந்த சிக்னலில் பார்த்தாலே போர்டு இருக்கும். அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா கூகுள்லேயும் சர்ச் பண்ணி பார்க்கலாம். கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் எயிட் ரேட்டிங் நாங்கள் மெயின்டைன் பண்ணுறோம். அதில் பார்த்தீங்கன்னா லொக்கேஷன்லேருந்து எல்லாமே வீடியோ த்ரூ வீடியோ மூலியமாகவும் வந்து இந்த ஸ்டோரை எப்படி ரீச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாமே அதை கொடுத்துருக்கோம். இந்த ஸ்டோர் பார்க்க போனீங்கன்னா அப்படின்னா நான் வந்து ஒரு கிச்சன் கார்டன் செட்டப் அப்படின்னு சொல்லிட்டு காய்கறி தோட்டம் அமைத்தல் அப்படின்ற கான்செப்டில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் நான் ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் இது வந்து இப்போ வளர்ச்சி அடைஞ்சு பல கம்பெனிஸில் வந்து பெரிய பெரிய ஹோம் கார்டன் எல்லாமே வந்து நம்ம பெரிய இடத்துல பெரிய லெவலில் வந்து சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி கார்டன் செட்டப் பண்ணிகிட்ருக்கோம். இந்த நிறுவனத்தோட ஃபவுண்டர் வந்து நான், என்ன என் பேர் மைத்ரேயன். இந்த நிறுவனத்தோட ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா என்னோட மிஸ்ஸஸ் யோகலட்சுமி. நான் ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் நான்.
இங்கே ஸ்டோரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா varieties of indoor plants, outdoor plants, அப்புறம் ஃப்ரூட் பிளான்ட்ஸ், ஃப்ளவரிங் பிளான்ட்ஸ் எல்லாமே கிடைக்கும். அதை தாண்டி plants, pots, ceramic pots, grow பேக்ஸ்லேருந்து செடிகளுக்கு தேவையான உரங்கள்லேருந்து பூச்சி வெரைட்டிகள்லேருந்து எல்லாமே நம்ம ஸ்டோரில் வந்து அவைலபிளாக இருக்கும். எங்களோட மெயின் கான்செப்ட் மோட்டோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது வந்து இந்த காய்கறி தோட்டம் மூலிமா ஸ்டார்ட் பண்ணோம். இன்னும் காய்கறி தோட்டம் லீடிங்காக பண்ணிட்டு இருக்கோம் இங்கே சென்னையில். இந்த காய்கறி தோட்டம் சிறு பிள்ளைகளுக்கு வந்து முக்கியமாக கற்றுக் கொடுக்கணும். நிறைய பேருக்கு வந்து மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு வந்து இங்கே சென்னை பேஸ்டு இருக்கக்கூடிய நிறைய சிட்டியில் வாழக்கூடிய நிறைய குழந்தைகளுக்கு காய்கறிக்காக எங்கேருந்து வருதுன்னு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. அவங்களுக்கு வந்து இதை வந்து எல்லாருமே வந்து வீட்டில் வளர்த்து விதைகள்லேருந்து வளர்த்து அறுவடை முறை அறுவடை வரை அவங்க வந்து பழகணும் வீட்டில் அப்படின்ற கான்செப்டில் ஆரம்பிச்சது. அதே மூலிமா நிறைய பேருக்கு செட்டப் பண்ணி கொடுத்துருக்கோம். நிறைய பிள்ளைகளும் பார்த்திங்க அப்படின்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எல்லாமே எங்களோட மாடி தோட்டம், எங்களோட மாடி தோட்டம் இங்கேருந்து ஒரு ஒன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. அங்கே வந்து ஃபீல்ட் ட்ரிப் விசிட் மாதிரி வருவாங்க. வந்து பார்த்து வியப்படைவாங்க குழந்தைகள் எல்லாமே. காய்கறிக்காக வந்து அதாவது கடைகளில் வந்துட்டுமே பார்த்த காய்கறிக்காக வந்து லைவாக ஒரு பிளான்ட்டில் பார்க்குறப்போ அவங்களோட வியப்படைவது வந்து எங்களுக்குள்ளேயே ஒரு மன ஆனந்தத்தை கொடுக்கும். அந்த மாதிரி செட்டப்ஸ் இந்த கான்செப்ட் வந்து எல்லாருமே வீட்டில் வந்து உங்களோட இருக்கிற ஸ்பேஸில் என்னென்ன செடிகள் வளர்க்க முடியுமோ அந்த செடிகளை நீங்கள் எல்லாருமே அவசியம் வந்து வளர்க்கணும். நம்ம இந்த சொசைட்டியில் வந்து நிறைய பொல்யூட் பண்ணுறோம். இந்த சிட்டியை வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லும் வந்து இந்த வேர்ல்டை வந்து நம்ம பொல்யூட் பொல்யூட் பண்ணுறதுக்கு நம்மளும் ஒரு காரணமாக இருக்கும். ஏதோ ஒரு ஃபியூல் யூஸ் பண்ணுறோம், நம்ம ஏசி யூஸ் பண்ணுறோம், ஏதோ ஒரு வகையில் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து நம்மளும் ஒரு காரணமாக இருக்கும். அதை வந்து என்ன கொடுக்க போகிறோம் இந்த சொசைட்டிக்கு, கிவ் பேக் பண்ண போகிறோம் அப்படின்றப்போ அட்லீஸ்ட் ஒரு செடிகள் செடிகள் வளர்த்தா உடனே நம்மளை வந்து சொசைட்டிக்கு ஃபுல்லாக பொல்யூஷன் கண்ட்ரோல் பண்ண முடியுமா அப்படின்ற கான்செப்ட் போனால் யாராலையுமே நிஜமாலுமே எதுவும் பண்ண முடியாது. நம்மளை மு முடிஞ்ச அளவுக்கு இயற்கைக்கு அட்லீஸ்ட் ஒரு செடியோ மரமோ நம்ம வளர்த்து கண்டிப்பாக நம்ம ஏதாவது ஒரு கிவ் பேக் கொடுக்கணும். கண்டிப்பாக அவசியம் செடிகளோ மரங்களோ உங்களால் இருக்கிற இடத்துலையோ சுற்றி இருக்கிற இடத்துலையோ கண்டிப்பாக நடுங்க. நன்றி, வணக்கம்.
Thank you sir, thank you, thank you. God bless you. மீண்டும் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார்.
ஆ thank you
அதிசயங்களை காண பண்ணுவேன்னு சொல்லியிருக்கிறார். அந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பார்.
sure.
Thank you பிரியமானவர்களே. அஹ் அருமையான சகோதரர் பார்க்க சுவிசேஷம் சொல்ல ஆண்டவர் கிருபை கொடுத்தார். அஹ் சகோதரர் சொன்னது போல அந்த வார்த்தைகள் உங்களுக்கு புரோஜனமா இருக்கும்னு நினைக்கிறேன். இதை ஷேர் பண்ணுங்க, அஹ் இதை லைக் பண்ணுங்க. God bless you.